என் தங்க பிள்ளையே, இந்த தித்திக்கும் புதனில் உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். இந்த வாராகியை இந்த முறையும் தவற விட்டு விடாதே. என் பிள்ளைகளுக்கான நல்லதை நடத்தி தர உன் வீட்டு வாசலுக்கே வந்திருக்கும் பொழுது என் கண்ணே, நீ என்னை வரவேற்க தயாராக இரு. மனமகிழ்வான வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளும் அதிர்ஷ்ட நேரத்தை நீ பெற்று விட்டாய். யாருடைய அழைப்புக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ இப்பொழுது அவர்களே உன்னை தேடி வந்து தான் பேசப் போகிறார். நீ தானே அவர்களுக்காக காத்து கொண்டு இருந்தாய். இனி காத்திருக்கும் நிலையை மாற்றம் செய்து உனக்காக ஒருவர் காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த வாராகி உருவாக்கப் போகிறேன். உன் வேண்டுதல் யாவும் நிறைவேறப் போகிறது. உன் கனவுகள் நிறைவேறும் வரை உன் கூடவே இந்த வாராகி எல்லா விதத்திலும் உன்னை பாதுகாக்கப் போகிறேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தேன் அல்லவா? அதன்படித்தான் உன்னுடைய ஒவ்வொரு திருப்பத்தையும் அதை நல்விதமாக மாற்றுவதற்கு இந்த தாய் நான் வந்து விட்டேன். உன்னை வெல்ல யாராலும் முடியாது. உன்னை காயப்படுத்தும் அளவிற்கு ஒருவருக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் நீ அதையும் தாண்டி அவர்கள் முன்னால் இன்னும் அதிகமான துணிச்சலோடு மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்குரிய தைரியத்தை வழிநடத்த இந்த வாராகி தாய் இருக்கும் பொழுது நீ மனம் வருந்தாதே. உன் முடிவை எடுப்பதில் தானே நீ தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய். அதனால தான் உன் மகிழ்ச்சியும் வெற்றியும் அங்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது இந்த வாராகி உனக்கு நான் ஒரு வாக்கை கொடுக்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கத்தான் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் நின்று உன்னை வாழ்க்கையின் உச்சிக்கே அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். வாராகி வாராகி என்று அழைத்த சொல்லுக்கு என்ன தாயே அர்த்தம் கிடைக்கப் போகிறது என்று கேட்டாய். இதோ இந்த நொடி பொழுதை உனக்கான நல்மாற்றத்தை உணரத்தான் போகிறாய். என் பிள்ளையே, அவர்கள் ஏளனமாக கருதி விட்டார்களே என்று நீ நினைக்க வேண்டாம். என் கண்ணே, நீ யாருக்கும் சளைத்தவர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை மட்டும் நான் விட்டு விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வந்து விட்டது. உன் தேடலுக்கான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள். இப்பொழுதை தொடங்கு. நான் உனக்கான வெற்றியை ஏற்படுத்தி தரத்தான் போகிறேன். இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்து அம்மா என் கரும வினையினை தீர்த்து தாருங்கள் என்று என்னிடம் மனதார வேண்டிக் கொள்ளும் என் பிள்ளையே, எப்படியும் நான் அங்கு உயர்ந்த நிலைக்குத்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உன் நிலையை உயர்த்தி இப்பொழுது இறுதிப்படியினே எட்டிவிட்டாய். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போது நான் சொன்ன வழிகாட்டுதலின்படி என் பிள்ளைகள் கவனமாக செய்து இப்பொழுது மிக பெரும் வெற்றி நிலையை அடைந்து விட்டார்கள். என் பிள்ளையாக இருக்கும் பொழுது நான் உன்னை வழித்தடம் மாற விட்டு விடுவேனா? தவறுகள் வந்து விட்டதோ என்று சொல்வதை விட அந்த தவறை தாண்டி நான் ஜெயிப்பதற்கான கட்டத்தை என் தாய் என் வாராகி என் கூட இருந்தும் எனக்கான வாழ்க்கையை பெற்றுத்தர போகிறாள் என்று நீ நிம்மதி கொள். நிம்மதியை தொலைத்து விட்டேன் என்று நீ நினைக்காதே. நீ எதை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த தாய் இருக்கும் பொழுது நான் உன்னருகில் இருப்பதையும் நீ உணரத்தான் போகிறாய். என்னுடைய வார்த்தைகள் வெறும் தண்ணீரில் எழுதப்பட்டு விடுமோ? இப்படியே தானே இந்த வாராகி சொல்லிக் கொண்டு இருக்கிறாள் என்று நீ நினைக்காதே. என்னை முழுவதுமாக நம்பு. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் இக்கட்டான பாதையை கடந்து வரும் பொழுதும் தீர்க்கமாக நம்பு. இன்று என் வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே என்று நீ சொல்கின்ற பொழுது என் வாக்கு பொய்த்ததே கிடையாது. என் கண்ணே, என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை கேட்டுவிட்டு சற்று அமைதியாக என்னை தியானித்து பார். என் உருவத்தை நீ நிலையாக வைத்துக்கொள். எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ என்னை தஞ்சம் அடைந்த பிறகு அங்கு யாரை தேடிக்கொண்டு இருக்கின்றாய்? என்னிடம்தானே உனக்கான உதவிகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். யாருமே இல்லை தாயே, எனக்கான வாக்கு பலிக்குமோ இல்லையோ என்று நினைக்காதே. உனக்கு எட்டாத விஷயம் நான் எந்நேரமும் உன் கூட இருந்து கொண்டு இருக்கின்றேன். அந்த எட்டாத விஷயத்தையும் எட்ட வைப்பது தானே இந்த வாராகின் சத்திய வாக்கு. என் கண்ணின் மணியே, உனக்கு நல்லதை நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீ ஆனந்தத்தில் திக்குமுக்காடத்தான் போகிறாய். செய்வதென்றறியாது கண்ணீரோடு நன்றி சொல்லும் தருணத்தையும் இந்த வாராகி உனக்கு நான் உணர்த்தத்தான் போகிறேன். நான் உன் முகத்தில் ஆனந்தத்தை காண ஓடோடி வந்து விட்டேன். நீ ஆசைப்பட்டதை இப்பொழுதே பெற்றுக்கொள். யார் உன் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வாராகி உன்னருகில் இருந்து உனக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக நல்லதை நடத்தி தருவதற்காக இந்த தாய் வந்து விட்டாள். வெறும் வாழ்க்கையோ இப்படி சென்று கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் தளர்ந்து விடாதே. எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ கலங்கி விடாதே. என் கண்ணின் மணியே, எதுவுமே உன் கையில் இல்லை. நீ என்னை சரணடைந்து விட்டு என்னிடம் உன் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாய். ஆகையால் எல்லாவற்றையும் இந்த தாய் பார்த்து கொள்வேன். என் வாழ்க்கை நீ நம்பிக்கொள்ளும் பொழுது உன் வெற்றியும் நீ ராஜயோகத்தை பெறும் அதிர்ஷ்டத்தையும் தான் பெறப்போகிறாய். உன்னை எப்படி உனக்கான வெற்றியை பெற வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நீ என்னை காண எல்லா நாட்களிலும் வந்து கொண்டிருக்கின்றாய். வீட்டிலும் பூஜைகள் புனஸ்காரங்கள் நெய்வேத்தியங்கள் என்று என்னை எந்நேரமும் மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் வைத்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையை மட்டும் நான் கண்ணீரில் தவிக்க விட்டு விடுவேனா என. என் தங்கமே, உன் மனதின் பாரங்களை அறிந்து கொண்டுதான் இப்பொழுது உனக்கு என்ன தேவை என்பதையும் புரிந்து கொண்டுதான் உன் வாழ்க்கையின் வெற்றியை தருவதற்கு உன் வராகி தாய் நான் வந்து விட்டேன். நடப்பது யாவும் இனி உன் வாழ்க்கையாகத்தான் மாறப்போகிறது. நல்லதாக இருக்கும் பொழுது நீ எதிர்காலத்தை பற்றி நினைக்காதே. உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாக மாறப்போகிறது. இலக்கு உன் வசமாக இருக்கும். உன் வராகி நீ விரும்பியதைத்தான் தரப்போகிறேன். நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.